விஜய் சினிமா விட்டு போறதை நினைச்சு ரொம்ப நான் வருத்தப்பட்டிருக்கேன், அது என்னோட ஃபேமிலிக்கு வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்க அப்படின்னா வேட்டையன் ஆடியோ லான்ச்ல ரொம்ப உருக்கமா வந்து ரஜினிகாந்த் வந்து பேசியிருக்காரு. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் ரசிகர்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு தான் வந்து சொல்லணும். ஏன் தலை ஃபேன்ஸுமே கொஞ்சம் எதிர்பார்க்கல, அவர் ரசிகர்களுமே வந்து எதிர்பார்க்கல. ஒரு மாதிரி அதிர்ச்சியா தான் இருந்துச்சு, என்னப்பா தலைவர் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசுறாருன்னு சொல்லிட்டு அந்த ஆடிட்டோரியமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கண் கலங்கிட்டாங்கன்னு தான் வந்து சொல்லணும். நிறைய விஷயங்கள் தளபதி விஜய் அவர்களை பத்தி உருக்கமா வந்து தலைவர் ரஜினிகாந்த் வந்து பேசியிருக்காரு. ஸோ அதை டீட்டெயிலா பாக்குறதுக்கு முன்னாடி உங்க யூடியூப் சேனலா இருக்கட்டும், இல்ல உங்க ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், இல்ல உங்க ஜாப் ரிலேட்டடா எதுவா இருந்தாலும் நம்ம யூடியூப் சேனலை ப்ரமோட் பண்ணோம் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஃபார் the details அவங்க உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஆடியோ லான்ச்ல பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப உருக்கமா பேசணும்னு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவில இருக்கட்டும், நியூஸ் சேனல்ல இருக்கட்டும், நிறைய பேர் இந்த ஒரு நியூஸ் ஷேர் பண்ணி பாத்தீங்கன்னா அவங்களோட வருத்தங்களை வந்து தெரிவிச்சாங்க. என்னதான் சினிமாவா இருக்கட்டும், எந்த ஒரு பிசினஸா இருந்தாலும் போட்டி பொறாமைகள் வந்து இருக்கும். ஆனா ரஜினிகாந்த் பாத்தீங்க அப்படின்னா அவரோட எப்படி சொல்றது, அவரோட அந்த ஒரு சிம்பிளிசிட்டி தான் அவர் அந்த பேசின. நானுமே ஒரு தளபதி ஃபேன்ஸ் தான் இந்த வீடியோ பாக்குறேன். நீங்க ஒரு தளபதி ஃபேன்ஸா இருக்கலாம், தலைவர் ஃபேன்ஸா இருக்கலாம், தலை ஃபேன்ஸா இருக்கலாம், யார் ஃபேன்ஸா வேணாலும் இருக்கலாம். அந்த ஒரு மூமெண்ட்டை பார்த்தோன்னா ஒன்ஸ் நீங்களே வந்து கண் கலங்கிருவீங்கன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா மனுஷன் வந்து ரொம்ப ஒரு சாதுவா வந்து பேசியிருக்காரு. அவருமே இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணாரு. என்னதான் எனக்கும் விஜய்க்கும் இந்த ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு போட்டி பொறாமைன்னு சொல்லி நிறைய பேர் என்னென்னமோ இந்த ஒரு சோசியல் மீடியாவில இருக்கட்டும், நியூஸ் சேனல்ல இருக்கட்டும், பிரஸ் மீடியா கேள்வி கேட்கறதா இருக்கட்டும், அவங்க போட்டாலும் இப்போ வரையும் நாங்க ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்வீட்டா வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் அரசியல் போறது ஒரு நல்ல விஷயம் தான். ஆனா சினிமாவில இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய்க்கு மேல ஒரு சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு டாப் ஸ்டார் போறாரு அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா அந்த இடத்த ஃபில் பண்றது வந்து யாருனாலுமே வந்து முடியாது. இனி ஒரு ஆள் பிறந்துதான் வரணும் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி காமனா வந்து பேசியிருக்காரு. ஆனா அவர் பேசும்போதே பாத்தீங்கன்னா ஒரு வருத்தத்தோட பேசியிருக்காருன்னு தான் வந்து சொல்லணும். ரஜினிகாந்த் இப்படி பேசினதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.